நமஸ்தே குட்டீஸ், நம்மளோட Kutty Hindi Learner சேனலில் நம்ம கொஸ்டின் ஆன்சர்ஸ் ஃபார் பிகினர்ஸ் அப்படின்ட்டு பிளேலிஸ்ட்டில் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இது 5th playlist. இதில் 38th video வந்து நம்ம பார்க்க போகிறோம். இதில் என்னென்ன கொஸ்டின்ஸ் இருக்குது, எப்படியெல்லாம் ஆன்சர் பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். ஓகே, இப்போ என்ன கொஸ்டின் பாருங்கள். நம்ம வந்து ஒரு கெஸ்ட் வீட்டுக்கு வந்திருக்காங்க, அந்த கான்வர்சேஷன் தான் போயிட்டுருக்கு. இப்போ அது ரிலேட்டடாக தான் இந்த கொஸ்டின். ஹமாரே घर में சபி சுவிதாயே கைசி தி, அதாவது எங்கள் வீட்டில் வசதியெல்லாம் உங்களுக்கு எப்படி இருந்தது? சுவிதாயே அப்படின்னா ஃபெசிலிட்டிஸ், வசதி. எங்கள் வீட்டில் வசதியெல்லாம் உங்களுக்கு வசதியாக இருந்ததுங்களா? எங்கள் வீடு உங்களுக்கு வசதியாக இருந்ததா? அந்த மாதிரிலாம் கொஸ்டின் கேட்போம் இல்லையா? ஹமாரே கர் மே எங்கள் வீட்டில், சபி சுவிதாயே அனைத்து வசதிகளும், கைசி தி எப்படி இருந்தது? ஹமாரே கர் சே யஹ் படா ஹை. ஹமாரே கர் அப்படின்னா எங்களுடைய வீடு, ஹமாரே கர் சே எங்களுடைய வீட்டை விட, யஹ் படா ஹை இது பெருசு. யஹா தோ பரிவார் கே லோக், இங்கே, யஹா அப்படின்னா இங்கே, தோ பரிவார் அப்படின்னா இரண்டு குடும்பம், தோ பரிவார் கே லோக் அப்படின்னா இரண்டு குடும்பத்தை சேர்ந்த மக்கள், நிவாஸ் கர்னேகி வாழ்வதற்கான, சபி சுவிதாயே அனைத்து வசதிகளும், மௌஜூத்கை இருக்கிறது. இப்போ நம்ம எங்கள் வீடு உங்களுக்கு வசதியாக இருந்துச்சா அப்படின்னு கொஸ்டின் கேட்குறாங்கன்னா, எங்கள் வீட்டை விட இது ரொம்ப பெருசு, ரெண்டு ஃபேமிலி வந்து கூடி இருக்கிறதுக்கு, அதாவது ரெண்டு ஃபேமிலி வந்து இருக்கிற அளவுக்கு எல்லா வசதிகளும் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அதே தான் இந்த இடத்துல ஹா ஆப்கே घर में சபி சுவிதாயே பகுத் அச்சி தி, உங்கள் வீட்டில் எல்லா வசதிகளும் நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லி நம்ம ஆன்சர் அந்த மாதிரியும் சொல்லிக்கலாம். கெஸ்ட்டுக்கிட்ட பேசுகிற மாதிரி இருந்த கான்வர்சேஷன் இதோட முடிந்தது. அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, ஒரு லாட்ஜில் வந்து நம்ம ரூம் இருக்கா அந்த மாதிரிலாம் கேட்குறோம் இல்லையா? அந்த கொஸ்டின் தான். கியா ஆப்கே லாட்ஜ் மே கம்ரா காலி ஹை, என்ன உங்களுடைய லாட்ஜில் கம்ரா அறை ரூம், காலிகை காலியாக இருக்கிறதா? என்ன உங்கள் லாட்ஜில் ரூம் காலியாக இருக்கா, அது ரூம் கிடைக்குமா அப்படின்னு கேட்போம் இல்லையா? இப்போ இது மாதிரி கூட கேட்கலாம். கியா ஆப்கே லாட்ஜுமே கம்ரா மிலேகா, என்ன உங்கள் லாட்ஜில் ரூம் கிடைக்குமா அப்படியும் கேட்கலாம். இந்த கொஸ்டினை நம்ம அந்த மாதிரியும் நம்ம கேட்டுக்கலாம்.
அப் கித்தனை லோக் ஹை, அதுக்கு ஆன்சர் பாருங்கள். நீங்கள் எத்தனை பேர் இருக்கீங்க, நீங்கள் எத்தனை பேர். அப்கோ கிஸ் பிரகார் கா கம்ரா சாகியே, நீங்கள் எத்தனை பேர் இருக்கீங்க, உங்களுக்கு கிஸ் பிரகார் கா என்ன வகையான, என்ன மாதிரியான, கம்ரா சாகியே ரூம் வேணும். இப்போ ஒரு சிலர் வந்து டபுள் பெட்ரூம் வேணுமாங்க, ஒரு சிலர் ஏசி ரூம் வேணுமாங்க, இந்த மாதிரி எப்படி வேணாலும் கேட்பாங்க இல்லையா? அதனால் ஆப்கும் கிஸ் பிரகார் கா கம்ரா சாகியே அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. இப்போ வந்து இதுக்கு நம்ம வேறு மாதிரி ஆன்சர் பண்ணணும் அப்படின்னா, ஹா ஹமாரே லாட்ஜ் மே கம்ரா காலி ஹை, ஆமாம் எங்கள் லாட்ஜில் ரூம் காலியாக இருக்குது. ஹா ஹமாரே லாட்ஜ் மே கம்ரா உப்லப்த ஹை, ஆமாம் எங்கள் லாட்ஜில் ரூம் அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி நமக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி ஆன்சர் க்ரியேட் பண்ணி நம்ம பேசி பார்த்தோம் அப்படின்னா லாங்குவேஜ் ஈஸியாக கற்றுக்கலாம். Thank you.